இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஏப்ரல் 7ஆம் தேதி 2025 திங்கட்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாதம் 24ஆம் திருநாள். மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிளான் பண்ண காரியங்கள் ஜெயிக்கும். வீடு நிலபலன்கள் வாங்குவீங்க. நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். உங்களை பார்த்தா ஒரு கம்பீரமான ஒரு பர்சனாலிட்டின்னு சொல்லி மற்றவங்களுக்கு தோணும். அதனால உங்கள் காரியம் ரொம்ப ஈஸியாக முடியும். மாரியம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பேருக்கு வந்து இடமாற்றங்கள் கொடுக்கலாம். நிறைய பேர் இந்த வீட்டில் வந்து அப்பார்ட்மெண்ட் மாதிரி ஏதாவது வாங்குறதுக்கு சான்ஸ் இருக்கு. சில பேர் கடல் கடந்து போகக்கூடிய சான்சஸ் தானாக தேடி வரும். தெய்வ அனுகிரகத்தில் நினைச்சதெல்லாம் சக்சஸ் கொடுக்கும். அண்ணன் தம்பிக்குள்ள நல்லா அண்டர்ஸ்டாண்டிங், தம்பிக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமா இருக்கு. சில பேருக்கு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அதிகரித்தால் பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசியில் மிதுன லக்னம் சார்ந்தவர்களுக்கு எந்த விஷயத்திலையுமே பொறுமையாக எடுத்து செயல்படுத்துவது, பொறுமையாக எடுத்து கையாள்வது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இதனால் குடும்பத்துல வரவேண்டிய பணம், வரவேண்டிய பாக்கியல் எது இருந்தாலும் கண்டிப்பாக வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அண்ணன் தம்பிக்குள்ள இருக்கக்கூடிய சண்டை சச்சரவெல்லாம் கொஞ்சம் நல்லா ஒண்ணு சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமா இருக்கு. முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடகராசியில் கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். உயர் பதவிகள் தேடி வரும். ப்ரமோஷன் தேடி வரும். நினைச்ச எல்லா சந்தோஷமான விஷயங்கள் உங்க கம்பீரத்தும், அதாவது நீங்க போய் நின்று அந்த காரியம் நடத்தணும், அந்த அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கறது. வீட்டில் பெரியவங்க ஹெல்த் மட்டும்தான் பார்த்துக்கணும், மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்மராசியில் சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், இடம் விற்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் டீல்லாம் இன்றைய நாள் நல்லபடியாக முடியும். அலைச்சல் பிரயாணம் இருந்தாலும் ஒரு பெரிய ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானம் 11ஆம் இடத்துல இந்த மாதிரி ஒரு கிரக சேர்க்கை இருக்குன்னாவே பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கிறது. கன்னி ராசியில கன்னி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு அசாதாரணமான வெற்றி, பெரிய வெற்றி. வெளியூர்ல இருந்து வெளிநாட்டுல இருந்துலாம் நல்ல செய்திகள் தேடி வரும். பெரிய விஷயங்கள்லாம் ஈஸியா செயல்படுத்தக்கூடிய பிராப்தம் இருக்கும். நம்ம என்ன நினைச்சாலும் சரி, சில விஷயங்கள் வந்து தங்கமாக நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பழனி முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில் மிகப்பெரிய வெற்றி, சாதாரணமான வெற்றி இல்லை, மிகப்பெரிய வெற்றி. நம்பிக்கையாக பல காரியங்களை செய்வது, வீடு நிலவங்கள் வாசல்கள் பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கிறது. நிறைய பேருக்கு அரசியல்ல ஒரு பெரிய ஒரு ஒரு சாதாரணமா இல்லை, பெரிய ஒரு வேலை நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு கடல் கடந்து நல்ல செய்திகள் வரும். உங்களை தேடி பல காரியங்கள் நடக்கும். சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கும். எல்லா காரியங்களிலும் வெற்றி. பூர்வீக சொத்துக்கள் உங்கள் பெயர் கண்டிப்பாக ஓங்கும். அமோகமான நாள். என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். முருகப்பெருமானுடைய அனுகிரகம் அந்த அளவுக்கு நல்லா இருக்கின்ற நாள். சுப்பிரமணியேஸ்வரா அப்படின்னு சொல்லுங்க போதும், நடந்துரும். ராசியா நிறம் கிரே நிறம். தனுசு ராசியில தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டுகளுக்கு நல்லா இருக்கும். வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து ஓயும். அவசரத்துலதான் எல்லா விஷயங்கள் பண்ற மாதிரி இருக்கும். ஆனா கண்டிப்பா உங்களுக்கு சாதகமாக முடியும். அண்ணன் தம்பி சகோதரர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் இவங்க வந்து பெருசா எந்த விதத்துலயும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. நான் சொல்றது பெண்கள். எதுவா இருந்தாலும் ஒரு மூத்த பெண் உங்களுக்கு சாதகமா நின்று ஒரு காரியத்தை முடிச்சு கொடுப்பாங்க. அமோகமான நாள். ஆண்கள் தயவு கூர்ந்து ஹெல்த் வெல்த் ரெண்டுத்துலயுமே கவனம் காக்குவது நல்லது. அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விட்டுக் கொடுக்கக்கூடிய மனப்பான்மை கண்டிப்பாக தேவைப்படுகிறது. 7ஆம் இடத்துல செவ்வாய் சந்திரன் ரெண்டும் சேர்ந்திருந்தால் பொதுவாகவே விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அதிகமாக தேவைப்படும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கணவன் உயர்ந்தால் நீங்க உணர்வீங்க, அதே மாதிரி மனைவி உயர்ந்தால் நீங்களும் உயர்வீங்க. இப்படிதான் லாஜிக்.
அதனால இது ரெண்டுல ஈகோ கிளாஷஸ் வரக்கூடாது. இன்ஃபேக்ட் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் இருக்கவங்க, வெளியூர் வெளிநாடுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஹேண்டில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சுப செலவுகள் உங்க ஒய்ஃபுக்காக, உங்க மனைவிக்காக, உங்க கணவருக்காக செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பிரயாணத்தின் மூலியமாகவும் பெரிய சந்தோஷத்தை காணக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கும்ப ராசி கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் வேலை அந்தஸ்துகள் சூப்பரா இருக்கும். வேலை இல்லாத கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வயிறு பிரச்சனை இருந்தது அது சால்வ் ஆகும். அதே மாதிரி வாடகை வீட்டில் இருக்கீங்கன்னா வேற வீட்டுக்கு வந்து கண்டிப்பா மாற்றப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்களோ தாராளமா நடக்கும். பெரிய ஒரு வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசியில் மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்துல செவ்வாய் சந்திரன் சேர்ந்திருக்கு. சந்திர மங்கள யோகம், அது நீச்சபங்க ராஜயோகம். அரசியல்ல மாபெரும் வெற்றி. நிறைய பேருக்கு இந்த நாள் வந்து கலைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அருமையான சான்ஸ் தேடி வரும். வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம், பூர்வீக சொத்துக்கள் பஞ்சாயத்துகள் முடியும். எல்லாருமே உங்களுடைய வார்த்தையை கேட்குற மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஸோ என்ன விஷயம் வேணுமோ அது தானா நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமான நாள். வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுவாமி மலை முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். இன்றைய
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.